ஆணி வேறாக இருக்க வேண்டும் என்று ஆசை. அதெல்லாம் வேண்டாங்க சார், அஸ்திவாரத்தை கொஞ்சம் பலமாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். என்ன வஞ்சகம் பண்றாருன்னு தெரியலைங்க கடவுள். அந்த கடவுள்கிட்ட நாங்கள் நிறைய கேள்வி கேட்கணும் அப்படின்னு பல பேர் கடகராசிக்காரர்கள் தனது குமுறல்களை வெளிப்படுத்துகிறார்கள். இது கடகத்தின் குரல். ஏன் குரல் இல்லை, கடகத்தின் குரல். ஒரு கடகராசிக்காரர்கள் கடவுள்கிட்ட என்னென்ன கேட்பாங்க, இதுக்கு கடவுள் என்ன பதில் சொல்வார், இதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல கடகத்துடைய குரலை பதிவு பண்ணுவோம், அவங்களுடைய கேள்விகளை பதிவு பண்ணுவோம். நான் முதல்ல சொன்னது தான், எங்களுக்கு ஆணி வேறா இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் அஸ்திவாரத்தை நாங்கள் சரிப்படுத்திக்கணும். எங்களுக்கு காலையில் ஒரு சந்தோஷத்தை கடவுள் கொடுக்குறாருன்னா அடுத்த ஒரு மணி நேரம் இல்லைங்க, அதிகபட்சம் 6லேருந்து 9 மணி நேரத்துக்குள்ள எங்களை கதற விட்டுறாருங்க. நான் என்ன சார் பண்ணேன் கடவுளே, நான் என்னையா பண்ணேன்? இப்படி தான் கடகராசிக்காரர்கள் கடவுளை பார்த்து பல நேரங்களில் கேள்வி கேட்குறாங்க. யோ, நான் உன்னை இது கேட்டேனா, எனக்கு இதை கொடுக்குற, கொடுத்துட்டு திரும்பி எடுத்துன்னு போயிடுற, நான் ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன், உனக்கு அது பிடிக்க மாட்டேங்குதே கடவுளே. இப்போ நீ என்னமோ உனக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய தேடி வரியோ? இது கடவுள்கிட்ட கடகராசிக்காரர்கள் கேட்குற கேள்வி. ஒரு சமயம் எனக்கு ஒரு என்ன வருது, இது எனக்குன்னா நான் இல்லை, கடவுள் தான். கடவுள் வந்து இப்படிலாம் பண்றதுக்கு கடகம் நினைக்கிறதா நான் சொல்றேன். இது எல்லாமே கடகராசிக்காரர்களுடைய குரல், இது தனிப்பட்ட சிவஸ்ரீ மணிகண்ட சிவத்துடைய குரல் அல்ல. புரியுதுங்களா? அப்ப கடகராசியுடைய குரல்ல இன்னொன்னு கேட்குறாங்க. ஒரு சமயம் கடகராசியில கடை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கு. இவன் ஏதாவது நாம வேற கடவுள், இந்த இவன் அடுத்த 2 வாரத்தையும் சேர்த்து போனோங்கிற ஆசை, ஒரு பொறாமப்படுறீங்களா கடவுளே? ஓ, கடவுளே பொறாமப்படுற அளவுக்கு கடகராசி இருக்கோ அப்படின்னு கடகராசி ரொம்ப ஃபீல் பண்றோங்க நாங்க. பல கேள்விகள்ங்க. இந்த பிரபஞ்சத்துல நிலையான சந்தோஷம் கடகத்திற்கு எப்ப கிடைக்கும்? இதுதான் கடவுள்கிட்ட நாங்க கேட்கிற முதல் கேள்வி. நிலையான சந்தோஷம். ஒரு வாரமாவது நாங்க சந்தோஷமா இருக்க வேண்டாமா? நாங்க ஆசைப்பட்டு செய்யற செயலுக்கு அபத்தமான பதில் தான் வருது. நான் தப்பே பண்ண மாட்டேங்கிறேன், ஆனா நான் தப்பு பண்றதாகவே மற்றவங்க நினைக்கிறாங்க. இது ஏன் கடவுளே? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இது நான் கேட்கல, கடகராசி கேட்குறாங்க.
நான் மற்றவங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கிறேன், புரிஞ்சு நடந்துக்கல, என் மனசை நான் புரிஞ்சிக்கவே என்னால முடியலையே. நான் ஆசைப்படுறது கரெக்டா தப்பா? நான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா ஒரு விஷயத்த ஆசைப்படுறேன்னா அதை எனக்கு கொடுக்கறதுக்கு நீ என்னன்னா இப்பதான் வந்து எல்லா சட்டமும் ரூல்ஸும் பேசுறீங்களே கடவுளே, என்ன காரணம்? இதே மற்றவங்க கேட்டா உடனே கொடுத்துட்றீங்க, நான் கேட்டா கொடுக்க மாட்டேறீங்க, என்ன காரணம்? இதுவும் கடகத்தின் குரல். என்னைய ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்றதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கீங்க. எனக்கு ஆசையை உண்டு பண்ணாதீங்க கடவுளே, ஆசையை உண்டு பண்றது நீங்க தானே, ஏன் அப்ப அந்த ஆசையை நிறைவேற்ற மாட்டீங்க? கொஞ்ச நாள் மட்டும் எங்களுக்கு கனவை கொடுக்குறீங்க, அந்த கனவை உடனே பறிச்சுக்கிறீங்களே, என்ன நியாயம் கடவுளே அப்படின்னு கடகம் குமுறல்களை அதிகப்படுத்துகிறீர்கள். உண்டா இல்லையா? இன்னும் சொல்ல போறோம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் எல்லாம் ஒய்யாரமாக உயர்ந்து பார்க்கிற அளவுக்கு கடகத்தை உயர்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம். அதை நிலைநிறுத்த வேண்டாமா கடவுளே? இதுல என்ன உங்களுக்கு வஞ்சகம்? மீண்டும் கடவுள்கிட்ட திட்டுற மாதிரி தான் கேள்வி எல்லாமே வருது. ஏன்னா கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே எதிர்பார்ப்புகள் மற்றவர்களுக்கு முன்னாடி ஒரு தனித்திறமையை காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், தெரியாத விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அனுபவம் உள்ளவர்கள். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு பொது வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். பொது வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்களை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நம்ம பிடிச்சிருக்கிறவங்களை பார்த்து தான் இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்களுக்கு பொது வாழ்க்கையில யாரையாவது பிடிச்சிருக்கு, ஒரு விஐபியை பிடிச்சிருக்குன்னா அந்த விஐபியை பத்தி மற்றவங்க கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பொறுக்காது. இது என்னங்க, எனக்கு பிடிச்சிருக்கிறவங்களெல்லாம் நீங்க எல்லாரும் விமர்சிக்கிறீங்க, அப்ப இந்த உலகத்துல நான் எனக்கு எது பிடிச்சிருந்தாலும் விமர்சிக்கிறக்கூடிய இடத்துக்கு போயிடுறோமே. இதுவும் கடகத்தின் குரல். இன்னும் ஒரு ஆணித்தரமா உள்ள போறோம். நான் நம்பி வரக்கூடிய விஷயங்கள் அங்கு ஏமாற்றத்தை அதிக அளவுல சந்திக்கிறேன். கேட்டா எல்லாரும் சொல்றாங்க இது ஜாலியா எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. கடகத்துல பிறந்த என்னால ஜாலியா எடுத்துக்க முடியல. நான் சீரியஸ் பர்சன், நான் நம்புற ஆளு, உண்மையை நம்புற ஆளு, என் எதிர்பார்ப்பே உண்மைதான், அன்புதான். அதையும் நீங்க ஆக்டிங்னு சொன்னா என்ன எப்படி ஏத்துக்க முடியும்? ஆனா உலகம் என்னைய பார்த்து ஆக்டிங்னு சொல்லுது. நீ நடிக்கிற, அதிகமா நடிக்கிற நடிக்கிறேன்னு என்னைய பார்த்து தான் நீங்க சொல்றீங்க. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. இதுக்கு காரணம் கடவுளே நீங்க தான். இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். இதுவும் கடகத்தின் குரல்.
தெய்வ வழிபாட்டு மேல எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லை. நாங்கள் கடகத்துல பிறந்திருக்கிறோம், ஆனாலும் தெய்வத்தை நம்புறோம். ஆனா ப்ரொசீஜரா நாங்கள் இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் உழைப்பின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். காலையில கடவுளை கும்பிடுவோம், உழைப்பின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். அந்த உழைப்பு தான் எங்களை இன்னைக்கும் உழைத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுன்னு எங்களால் நல்லா உணர முடியுது. இன்னைக்கு இருக்கிற போட்டி உலகம், பொறாமை உலகம் எங்களை கீழே தள்ள பார்க்குது. இப்போ நீங்க எனக்கு உதவி பண்ணணுமா வேண்டாமா? இந்த நேரத்துல நீங்களும் எனக்கு உதவி பண்ண மாட்டீங்க, நான் ஒரே ஆளு எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறது? இதுவும் கடகத்தின் குரல் கடவுளை பார்த்து. இதை விட இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன். நாங்க ரொம்ப பொருளாதார ஆசையெல்லாம் எங்களுக்கு கிடையாதுங்க. 10 படி மேலே ஏறிட்டோமா அதுல இன்னும் ஒசரணுங்கிற எண்ணம், கனவுகள் ஒரு பிரகாசமா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஆள். நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவுல சொல்லியிருக்கிறேன், கனவு கண்டா கூட நாங்கள்லாம் வந்து டைரக்டர் சங்கர் செட்டிங் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஆமாம், டைரக்டர் சங்கர்னாலே பிரம்மாண்டம் தானே. அப்போ கடகம்னா பிரம்மாண்டம் தானே. இது ஏற்கனவே நான் ஒரு பதிவில் கொடுத்துருக்கிறேன். இப்போ கடகத்துடைய கேள்வி அதான், நான் பிரம்மாண்டமா கனவு காண்றது ஏன் கடவுளுக்கு பிடிக்கல? இந்த பிரம்மாண்டமான கனவு காண்றதுனால தான் நான் ஓரளவுக்கு வெளியில தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். என்னோடு வந்தவர்கள் எல்லாம் மங்கி போனார்கள், என்னோடு வந்தவர்கள் எல்லாம் மறைந்து போனார்கள். ஆனால் நான் இன்றும் பதியப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என்னை பத்தி தப்பாவாத 4 பேர் பேசிட்டு இருக்கிறான். நான் நல்லவங்க தான், நான் நல்லவன், நான் நல்லவ, எனக்கு நான் எஜமா, எனக்கு நான் ராணி, எனக்கு ராஜா. கமெண்ட் செக்ஷன்ல தப்பா பேசுறவங்களை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா இதை பேச வைக்கிறது ஏன் கடவுளே? அவங்களுக்கு நான் பதில் கொடுக்கணும். இதுவும் கடகத்தின் குரல். இப்படி பல மனப்புழுக்கங்களை எல்லாம் கடவுள்கிட்ட கேள்வியாக எழுப்பி வைத்திருக்கிறார்கள் கடகராசிக்காரர்கள். என்ன கடகராசிக்காரர்களே, சரிதானே? ஆசையை கூட ஆசையா பார்க்கக்கூடியவர்கள். சில பேர் ஆசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆசைப்படுறாங்க, ஒன்றும் கிடைக்கல அப்படின்வாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க அதையே ஆசையா பார்ப்பாங்க. நான் ஆசைப்படுறேங்க, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை குணம்ங்கிறது கடகத்தை பார்த்து தாங்க வரணும். பல இடத்தில் கீழே விழுந்தவர்கள் கடகம். அவங்கள மாதிரி கீழே விழுந்தவர்கள் கிடையாது. அந்த இடத்திலிருந்து எழுந்து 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 வந்து கொண்டிருப்பவர்கள் கடகம். அப்ப கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீழ்வதையும் எழுவதையும் இறைவன் தான் செய்யறான். ஆனா ஏன் வீழ வைக்கிறாங்கிறது எங்களுக்கு கேள்வி. அதுக்கு பதில் கடவுள் கொடுக்கணும். கடவுளே, உங்கள்கிட்ட நாங்க கேட்கிற கேள்வி, இந்த சமூக சிந்தனையை என்கிட்ட கொடுக்கிற, சமூகத்துல ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குறை இருந்தா கூட எனக்கு தட்டி கேட்கணும்னு தோணும். அதனாலதான் நான் கடகத்துல பிறந்திருக்கிறேன்.
ஆனா அதை தட்டி கேட்க விடாம என்னை தடுக்கிறீங்க. அப்படியே நான் தட்டி கேட்டேன், நான் பொல்லாதவனா என்னை ஆக்குறீங்க. எப்படி இந்த ரூட்டை நான் பிடிக்கிறது? எனக்கான வழியை எப்படி நான் தேடுறது? நீங்க எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் கடவுளே அப்படின்னு கடகம் தன் குரலை பதிவு செய்கிறது. அப்ப இவ்வளவு கேள்விகளுக்கு நல்ல கவனிங்க, கடகராசிக்காரர்கள் என்னைக்குமே பர்சனலா ஒரு கேள்வி கூட கடவுள்கிட்ட கேட்க மாட்டாங்க. பர்சனல்னா என்ன? என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நான் செய்யற செயல் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நான் செய்யற செயல் ஒரு கருத்து மோதல்கள்ல போய் நிக்குது, என்னை நிறைய பேர் காயப்படுத்துறாங்க. என்ன காரணம்? காயப்படுத்துவதற்காக பிறந்தவர்களா கடகராசிக்காரர்கள்? ஏன் யார் எதை எடுத்தாலும் என்னையே பத்தி பேசுறாங்க? இது என் பேச்சு இல்லை, கடவுள், அதாவது கடகராசியோட பேச்சு. என்னை பத்தி ஏன் பேசுறாங்க? என் குடும்பமா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், அதிகாரமா இருக்கட்டும், எல்லாருக்கும் கடகராசிக்காரங்கன்னா ஊருக்காவா? ஏன் எங்களை இப்படி வச்சிருக்கீங்க கடவுளே? எங்களை வாழ விடுங்க, எங்க ஆசைகளை நிறைவேற்றுங்க. இப்படி பல கடகராசிக்காரர்கள் கடவுள்கிட்ட கேள்வி எழுப்புறீங்க. இந்த கேள்விக்கு வரும் நாட்களில் கடவுள் பதிலளிப்பார். இது இந்த பதிவின் இரண்டாவது தொடர்ச்சி. காத்திருங்கள், நிச்சயமாக கடவுளின் பதில் உங்களுக்காக கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.